யாருக்கு பிரச்சனைகள் முடியப் போறதோ அவர்கள்தான் இன்னைக்கு இந்த அருள்பாதை சேனல் வீடியோவை பார்ப்பீர்கள் என்று நிச்சயம் கூறலாம். நீங்கள் நிறைய வீடியோக்களை பார்க்காமல் ஸ்கிப் செய்திருப்பீர்கள். ஆனால் இன்னைக்கு ஏன் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதை யோசிங்கள். முருகன் மற்றும் பிரபஞ்சம் உங்களிடம் சொல்ல நினைப்பது என்ன? அதை பற்றி பார்ப்பதற்கு முன் மனதார ஓம் முருகா என்று சொல்லி அருள்பாதை சேனலை சப்ஸ்கிரைப் என் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இது அனைத்தும் முருகனின் அருளால் தான் நடக்கிறது. எந்த காரியங்களும் கைகூடவில்லை என்று இருப்பவர்கள் இதை மட்டும் செய்யுங்கள் போதும். காலை எங்கு சென்றாலும் முருகனை நினைத்து நெற்றியில் திருநீர் வைத்துக் கொண்டு செல்லுங்கள். நீங்கள் நினைக்கலாம், திருநீர் வைத்தால் எல்லாம் மாறிவிடுமா என்று. இதற்கு ஒரு உண்மை கதை இருக்கிறது. அதை கேட்ட பின் உங்களுக்கு மெய் சிலிர்த்துவிடும். ஒருவர் வேலை கிடைக்காமல் பல நாட்களாக இருந்தான். இவரின் சகோதரி திருநீரை நெற்றியில் பூசச் சொல்லும்போது அவர் கிண்டலாக பதில் சொல்லியிருக்கிறார்கள், இதை பூசிக் கொண்டு போனால் மட்டும் எல்லாம் நடந்துவிடப் போகிறதா என்று. ஆனால் அவளோ அவனது நெற்றியில் விபூதியை வைத்து விடுகிறாள். போகும் வழியில் ஒரு காரின் முன்பு இவர் தெரியாமல் போய் விழுகிறார். அந்த கார் ஓட்டிக்கொண்டு வந்தவர் இவரை பார்த்துவிட்டு சென்ற பின் அவருக்கு பல வருடங்களாக முடியாத சொத்து வழக்கு முடிந்து அவரின் அனைத்து சொத்துகளையும் மீட்டி எடுக்கிறார். பிறகு அதே பையனை இவர் மறுநாள் பார்க்கும்போது வந்து பணம் கொடுக்கிறார். திருநீர் பூசிய உன் முகத்தை பார்த்துச் சென்றுதான் எனக்கு இவை அனைத்தும் நடந்தது என்று. உடனே அவன் எனக்கு பணம் வேண்டாம், வேலைதான் வேண்டும் என்று கூறுகிறார். அவர் உடனே அவனுக்கு ஒரு வேலையைத் தருகிறார். அவர் அவனுக்கு கூறுகிறார், இனி என்னுடன் இருக்கலாம், ஆனால் தினமும் நீ நெற்றி நிறைய திருநீருடன் தான் இருக்க வேண்டும், அது இல்லாமல் நீ இருக்கக்கூடாது என்று. முருகனை மனதார நினைத்து வேண்டி தினமும் திருநீறு வைத்தால் நீங்கள் நினைத்த அனைத்தும் நடக்கும், நடந்தே தீரும். இதற்கு எடுத்துக்காட்டுதான் இந்த அழகான பாடல். திருநீரில் மறந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழ் இருக்கு, புரியுமா? இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களைப் பெற அருள்பாதை சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.